ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்க இந்த அழகான வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சியில் தான் இது எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ஹவுஸோட ஃபேஸிங் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இருக்குது. கிழக்கு திசை பார்த்த மாதிரி வாசல் வச்சு இந்த வீடு இருக்குது. இதோட லேண்ட் ஏரியா 1260 ஸ்கொயர் ஃபீட்லையும் பில்டிங் ஏரியா 1500 ஸ்கொயர் ஃபீட்லையும் அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வெளியில் தனியாக படிக்கட்டு கொடுத்து மேலே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 3 பெட்ரூம் ஹவுஸ் இது. இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனே ஒரு சிம்பிளாக அட்ராக்டிவாகவும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம போர்ட்டிகோவில் இருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் இருக்குது. கார் பார்க்கிங் கிடையாது, ஒன்லி பைக் பார்க்கிங் மட்டும்தான் இந்த ஹவுஸில் அவைலபிளாக இருக்குது. போர்ட்டிகோ ஃபுல்லாக கிரில் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோவில் ஷூ ரேக்ஸ்க்கான கபோர்டெல்லாம் வச்சுருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். மெயின் டோர் டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஃபால் சீலிங் ஒர்க்லேருந்து கபோர்ட் ஒர்க்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. TV wall unit and pooja cabinet ஹாலில் இருக்குது. இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் ஹவுஸுங்கிறதுனால அந்த சாண்டியர் லைட்லேருந்து ஃபேன்ஸ் எல்லாமே இவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 22ங்கிற அளவில் நல்லா பெரிய ஸ்பேசியஸான ஹாலாக இருக்குது. இப்போ நம்ம டைனிங் ரூமில் என்ட்ரு ஆகிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஒரு வாஷ் பேசினும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிச்சனை பார்க்க போகிறோம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காம்பேக்டாக 8க்கு 10ங்கிற அளவில் இருக்குது. ஃபுல்லி மாடலர் கிச்சனாக இதை பண்ணியிருக்காங்க. வித் சிம்னியோடு இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க இந்த மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துட்டு இருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம்லையும் கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 16ங்கிற அளவில் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிளும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்கிற சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வெளியில் இருக்க ஸ்டேர் கேஸ் வழியாக போயிட்டுருக்கோம். கிராப் ரெயில்ஸ் எல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மாடிக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. துணி காய போடுறதுக்கு கம்பிகள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரூஃபிங் போட்டு ஃபேன் லைட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. With cupboard works and attach பாத்ரூமோடு இருக்குது.
இந்த ஹவுஸை பற்றி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த ஹவுஸை நேரில் பார்க்குறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.